Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் ஜி கே கல்வி குழுமம் மற்றும் நியூஸ் செவன் தமிழ் Anbupalam சார்பில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. காட்டுமன்னார் கோவில் ஜி கே மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை மாவட்ட கல்வி அலுவலர் சாந்தி தொடங்கி வைத்தார். ஜி கே கல்வி குழும தலைவர் ஜி கே குமாரராஜா, செயலாளர் ஜி கே அருண் தலைமையில் நடைபெற்ற தொடக்க விழாவில் வட்டாட்சியர் சிவகுமார் வாழ்த்துரை வழங்கினார். கண்காட்சியில் ஜி கே பள்ளி மாணவர்கள் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட அரிய வகை கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து மாணவர்கள் தங்கள் வீடுகளில் தயாரிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்து மிக்க உணவு வகைகளை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைத்து பார்வையாளர்களிடம் விற்பனை செய்தனர். இந்த விற்பனையின் மூலம் கிடைத்த ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை ஜி கே கல்வி குழுமம் நியூஸ் செவன் தமிழ் Anbupalam மூலம் ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உண்டு உறைவிட பள்ளிகள் நன்கொடையாக வழங்கி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
நாங்கள் எங்கள் டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஃபுட் ஸ்டால் வந்து போட்டிருந்தோம். இதில் வந்துட்டு ஃபிஃப்டிக்கும் மேலே வந்து டிஷ்ஷஸ்லாம் நாங்கள் வந்து no flame and no boil அந்த மாதிரி ஒரு ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட்டாக வந்து கொடுத்துருக்கோம். இதை வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்துட்டு அதிகமாக வந்து வாங்கினாங்க. இந்த காசுலாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு ஆர்ஃபனேஜுக்கு வந்துட்டு முதியோர் இல்லத்துக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் கூட எவ்வளோ அதிகமாக வருமோன்னு நினச்சோம். பட் நிறைய பேர் வந்துட்டு முன்னாடி வந்து ஆயிரக்கணக்கும் மேற்பட்டவங்க வந்துட்டு வாங்கினாங்க. இன்றைக்கி மட்டுமே வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துக்கும் மேலே வந்துட்டு எங்களுக்கு வந்து கலெக்ட் ஆயிருக்கு. இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆர்ஃபனேஜுக்கு வந்துட்டு எங்களுடைய சேர்மன் சாரோடைய ஹெல்ப்போட வந்து நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி பண்ண போகிறோம்.
மக்களுக்கு பயன்படுற அளவில் இன்றைக்கி நிறையா விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே சமயம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் இன்றைக்கி ஃபுட் மேளான்னு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஃபுட் மேளா மாணவர்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஃபுட்டு வந்து நான் ஃப்ளேமிங் ஃபுட், அதாவது வந்து நான் ஃப்ளேமிங் ஃபுட்டுனா இன்றைக்கி வந்து தானியம் மற்றும் உல உடம்புக்கு வந்து ஹெல்த்தான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து தயாரித்து இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதை மார்க்கெட்டிங் கூட சொல்லலாம். இந்த விற்ற பணத்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து முதியோர் இல்லத்துக்கு, இங்கே சுற்றி இருக்கிற முதியோர் இல்லத்துக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு இன்றைக்கி அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து வீடியோ எடுத்து இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதான் அந்த சயின்ஸ் எக்ஸ்போடைய முக்கிய விஷயமா இருக்கும்.
இந்த அறிவியல் கண்காட்சிக்கு மிகவும் பாடுபட்ட பள்ளியின் செயலர், முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களுடன் இணைந்து நியூஸ் செவன் பாலமும் இணைந்து இந்த கண்காட்சியை ஈடுபட்ட ஈடுபட்டது. எனவே நியூஸ் செவனுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். தொடர்ந்து இப்பகுதி பொதுமக்கள் எங்கள் ஜி கே கல்வி குழுமத்திற்கு நல்ல ஆதரவை தர வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.